பல காலமாக எதிர்பார்த்தது. இப்போ யாகப்பரை இங்கே சுத்தும் போது மக்களுக்கெல்லாம் பெரிய ரொம்ப சந்தோஷம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ் மேல.
புனித மரியாயே.
ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
ஓ,
எப்படி வந்திருக்கேன், பட் இப்படி நான் ஒன்றும் பார்க்கல. நல்ல ஸ்பெஷலான இந்த முறை.
யாழ்ப்பாணம் புனித யாகப்பர் ஆலயத்தில் நிற்கிறேன். இங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் சூழ திருச்சுரூப பவனி இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
நாங்கள் பெருமை தேவாலயத்துக்கு வாரியத்துக்கு பற்றிய பெற்றெடுத்த தியானிப்போமாக. முன்னிலையில் இருக்கிற எங்கள் தந்தையே, வருகையேற்று என போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் முன்னிலையில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருள, இயேசுவே எங்களை நரக நெருப்பினின்று எங்களை விடுவித்தருள, சகல ஆன்மாக்களையும் புனித பாதையில் வழி நடத்தியருள, வழியிறக்கம் யாருக்கு திருப்பி அவர்களுக்கு சிறப்பான சேர்த்தருள. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவன் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருள, இயேசுவே எங்களை நரக நெருப்பினின்று எங்களை விடுவித்தருளும், சகல ஆன்மாக்களையும் நரக பாதையில் வழி நடத்தியருளும்.
புனித யாப்பர் வர நீ தொழில்கள் எல்லாம் கூட நடக்கும். என்ன இந்த இதில் பார்க்குறதா?
அதுக்காக தான் அவரை சுத்த வச்சு கொண்டு வரோம்.
இடங்கள்லாம் பார்க்கணும், கடல் எல்லாம் பார்த்து ஒரு ஆசீர்வதிச்சுட்டு போவார்.
பார்க்கணும், பார்த்து ஆசீர்வச்சுன்னு அவர் போய்
வருடா வருடம் நடக்கிறது.
ஒவ்வொரு வருடம்.
வருடமா?
ஆனால் இந்த வருடம் தான் இந்த துளையால கடற்கரையால
கடற்கரையால சுத்தி வருதான் 35 வருஷத்துக்கு பிறகு. பாருங்க, 35 வருஷத்துக்கு பிறகு அப்படி சுத்தி வருதுன்னு ஒரு இதுதானே என்ன உங்களோட ஊருக்கும் ஒரு புனிதத்தன்மை தான்.
அதான் பெருமை.
அப்படி இடையில கொண்டு நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறது என்னென்னா, தொழில் எல்லாம் பலம் குறைஞ்சிட்டு அப்போ அதுகள் பலம் பெறத்துக்காக பிள்ளைகளோட நோய் நொடிகள் எல்லாத்துக்காயும் சேர்த்து ஆண்டவர் அவற்றை புனிதவற்ற ஆசீர்வாதம் ஆண்டவரால் சீடராக வந்தவர் தான்.
ஓ எல்லாத்துக்கும்.
அப்போ அவர் கோடி புனிதவர்.
ஓ ஓ
அப்போ மக்களுக்கு கடத்தொழிலாளி குருநாத் மக்களுக்கு அவர் ஒரு சேவையானால் நல்லதுதான் செய்திருக்கிறேன்.
ஓ ம்
இன்னும் நல்ல பலம் பெற செய்வேன். இந்த ஃபாதர்மாரவங்க எல்லாருக்கும் நல்ல சுகங்களை கொடுக்குமாப்புல மக்களுக்கு சுகத்தை கொடுப்போம்.
ஓ
அதுபோல இந்த நாட்டுக்கும் நிறைஞ்ச நல்லதை செய்யவும்.
செய்ய.
எல்லா பற்றிய காலக்கெடுதிகளுக்கு பயங்கரமா இருக்கு. அப்ப அவர் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட எங்களுக்காக மண்டாடு.
ஓ ம்
இந்த வருஷம் இந்த காலடிக்கு வந்ததுக்கு ஆண்டவருக்கு கூடான ஓடி நன்றி சொல்லணும் புனிதவர் சண்டியப்பாடியப்போ.
ஓ பெரிய சந்தோஷம். ஓ நன்றியா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இதுல பார்த்தா எல்லாம் வித்தியாசமா செய்திருக்கிறீங்க நீங்க எல்லாரையும் விட. எப்படி இதை இயற்கையோட இணைஞ்சதாக?
அதான் என்ன பிரச்சனைனா, இப்போ எல்லாம் லைட் செட்டு எல்லாம் அப்படி இப்படின்னு போடுறாங்க. நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இயற்கையோட போவோம்னு போனது.
ஓ
நீ அதை விட இப்போ நாங்கள் கன காலத்துக்கு அப்புறம் இங்கால வர்றபடியாக எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்.
அதுதான் அதான் யாப்பர் கனாலத்து அப்புறம் இங்கே வரு.
ஓ, கன காலத்துக்கு அப்புறம் பாரு.
இந்த இடம் முழுக்க ஒரு வித்தியாசம் அலங்காரம். இந்த 5 மாடி குடியிருப்பே முழுமையா அப்படித்தான் இருக்கு அலங்காரம்.
அது என்ன காரணம் என்னன்னா, இப்போ கன காலத்துக்கு அப்புறம் எங்களை நோக்கி வாரேரு, அதால சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம்.
சந்தோஷம் தான். ஓ இதை நீங்க என்ன ஒரு கிளப்பா இல்லாத இந்த இடத்துல?
இது சும்மா நாங்கள் ஒரு நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒன்று சேர்ந்து
ஓ இது அவரை அலங்கரிச்சிருக்குது இந்த பூக்கள் எல்லாம் போட்டு. அதுல மேல எல்லாம் என்ன அதுல இருக்கு?
ஆலம்பேர்கள், ஆலமரத்து பேர், அடுத்தது சீலியல், இந்த சின்ன சின்ன பூக்கள்
ஆலம்பேர். ரைட் ரைட். நல்லா தான் இருக்கு. கல்லெல்லாம் வச்சு இதுலயே ஒரு யாகப்பர் கோயில இதுலயே கொண்டு வந்துட்டீங்க.
இதுலயே கொண்டு வந்துட்டோம்.
ஓ, நல்லா இருக்கும் உண்மையா.
நல்லா அதான்
இவையெல்லாம் உங்களோட ரிலேஷன்டோ என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி?
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை. இது மட்டுமே நாங்கள் வருஷங்கள் கிறிஸ்மஸ்கள் எதுக்கு நாங்கள் செய்கிற இது.
ஓ, எதுக்கும் செய்யறது. ம்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித யாகப்பர் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா அது?
ஓ, மிகவும் சந்தோஷம். என்னென்னா அவ்வளோ காலமும் இந்த மாடியால் வரையில எங்களை மக்கள்லாம் யாகப்பர் ஆலயத்தை சேர்ந்த மக்கள்லாம் இங்கே எல்லாம் வசிக்கிறாங்க. அப்போ கனகாலமாக எதிர்பார்த்து இருந்தவங்க எங்கட வழியாலையும் போகணுமெண்டு
ஓ, அதான் இந்த வித்தியாசம் வித்தியாசமான அலங்காரங்கள் எல்லாம் செஞ்சு
அலங்காரம் எல்லாம் கட்டி ஒரு சிறப்பாக செய்யணுமெண்டு
தூவங்காட்டுறதுக்கு தயாரா நிக்கணும்.
எல்லாம் நிற்கிறாங்க.
இந்த பகுதியில அந்த 5 மாடி குடியிருப்புலாம் நிறைய இந்த தூவங்காட்டுறதுக்கு ரெடி ஆகிக்கிற பார்க்கக்கூடியமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இவையெல்லாம் உங்களோட உறவுக்காரர் எல்லாருமே சந்தோஷமே
உறவுக்காரர் போக யாகப்பர் ஆலய பங்குல உள்ள ஆட்கள் மக்கள்லாம் இங்கே கூடுதலாக இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? சந்தோஷமா?
அப்போ பல காலமாக எதிர்பார்த்தது. இப்போ யாகப்பரை இங்கே சுற்றும் போது மக்களுக்கெல்லாம் பெரிய ரொம்ப சந்தோஷம் தானே.
ஓ, அதான் அதான்.
இனி இனி எந்த இனி வார வருடங்கள் எல்லாம் மக்கள் இங்கே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓ, அதான் அதான்.
அதால இங்கே வானவடிகளும் அதுகளும் மட்டாசுகளும் இதோட ஆயத்தமாக இருக்கிறாங்க.
அதுதானோ. ஓ, உங்களோட வயதுக்கு நிறைய அனுபவத்தை கண்டிருப்பீங்க அந்த.
ஆமாம், நாங்கள் வந்து கோயிலில் நாங்கள் அனுபவப்பட்டோம். அப்போ நாங்கள் வந்து குருநகரில் இருந்தோம், வசித்த நாங்கள் அந்த நேரத்தில்.
ம்,
அப்போ இங்கே மக்களும் குடியேறினவங்க. நம்ம எல்லாம் எங்கிற ஊர் மக்கள் தான்.
அதான் எல்லாம் மக்கள் தான், எல்லாம் ஒற்றுமையா சந்தோஷமா.
எல்லாம் சந்தோஷமா இருக்கும். எல்லாம் மீனவ மக்கள் தான் நாங்கள்.
ஓ, எல்லாரும் ஒற்றுமை.
யாப்பரும் மீனவர் ஆள் தானே. அப்போ அவரே பாதுகாவலர்.
ஓ, எல்லாரும் பாதுகாவலர் பாதுகாவலர் கடலோ.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவாகிய சர்வேசுரா, உலகத்தை மீட்டிருக்கின்ற சிவனாகிய சர்வேசுரா, தூய திருத்துவமாயிருக்கிற சர்வேசுரா, புனித மரியாயே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் உட்படுத்தாதையும் தீமையினின்று எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். இயேசுவே, எங்களை நரகத்தினின்று ரட்சித்தருளும். சகல ஆத்துமாக்களையும் பரலோக பாதையில் வழி நடத்தியருளும். தமது இரக்கமதிகமாய் வேண்டியவர்களுக்கு உதவி செய்தருளும்.
தேரேறி வருபவனே, தேன் மதுர திருத்தூயவனே. தேரேறி வருபவனே, தேன் மதுர திருத்தூயவனே. எங்கள்
வணக்கம்.
நீங்க பொருள்ல இருந்து வந்துட்டீங்க?
ஆமா, நான் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
இன்றைக்கு எப்படி இருந்தது இந்த?
இன்றைக்கு சூப்பரா இருந்துச்சு.
முதல் தடவை வியாபாரங்களா இல்லை எவ்வளோ?
ஏற்கனவே வந்திருக்கேன், பட் இப்படி நான் வந்து பார்க்கல. நல்ல ஸ்பெஷலா இருந்தது.
நிறைய பேர் வந்தவையா வெளிநாடுல இருந்து?
நிறைய பேர் வந்திருக்கோம். பிரான்ஸ்ல இருந்து நிறைய பேர், ஜெர்மனில இருந்து, லண்டன்ல இருந்து எல்லாம் வந்திருக்கோம்.
இந்த யாழ்ப்பாண மக்களுக்கு என்ன சொல்றீங்க அப்படி நீங்க வந்து பார்த்து?
யாழ்ப்பாண மக்கள் எல்லாம் சூப்பர், நல்லா வெளிநாட்டுக்காரரை கவனிக்கிறாங்க, அன்பா நடக்கிறாங்க எங்களோட.
இனி அடுத்தடுத்த வருஷங்களும் பெறணும் மாதிரி இருக்கு.
மறுபடியும் கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.